நீங்க ஒர்க்கிங் உமனா? அப்ப இந்த வீடியோ உங்களுக்கானது. ஹாய் ஹலோ எவ்ரிஒன், நான் உங்க அட்வொகேட் பிரதீபா. இன்னைக்கு சட்டமும் நானும் சீரீஸ்ல நம்ம பார்க்க போற டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா போஷ் ஆக்ட். போஷ் ஆக்ட் அப்படின்னு என்னன்னா Prevention of Women from Sexual Harassment at Work Place. அதாவது பெண்கள் அவங்க வேலை பார்க்குற இடத்துல பாலியல் தொல்லைகள்ல இருந்து அவங்கள பாதுகாக்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட சட்டம் தான் இந்த போஷ் ஆக்ட். இந்த சட்டம் இரண்டாயிரத்தி பதிமூணுல எடுத்துட்டு வராங்க. இந்த சட்டத்துல என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பெண்கள் அவங்க வேலை பார்க்குற இடத்துல அவங்களுக்கு அசௌகரியத்தை கொடுக்குற சொற்கள், செயல்கள், செய்கைகள் கூட செக்ஸுவல் ஹராஸ்மெண்டா கன்சிடர் பண்ணப்படும் அப்படின்னு இந்த சட்டம் சொல்லியிருக்காங்க. இந்த சட்டத்துல முக்கியமான விஷயமா ஐசிசி அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. ஐசிசி அப்படின்னா என்னன்னா இன்டர்னல் கம்ப்ளைண்ட் கமிட்டி. அதாவது பத்துக்கு மேற்பட்ட நபர்கள் வேலை பார்க்குற நிறுவனத்துல கண்டிப்பா இந்த கமிட்டி இருக்கணும் அப்படின்னு இந்த சட்டம் சொல்லுது. ஒரு நிறுவனத்துல வேலை பார்க்குற பெண்ணுக்கு ஏதேனும் பாலியல் தொல்லைகள் ஏற்பட்டா அந்த பெண் இந்த கமிட்டியில கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணலாம். இந்த கமிட்டி அதுக்கு அகைன்ஸ்டான ஆக்ஷன்ஸை எடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்காக பத்துக்கு கம்மியா இருக்கிற கம்பெனில பாலியல் தொல்லை ஏற்பட்டா நாங்க எப்படி கம்ப்ளைண்ட் பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து பக்கத்துல இருக்க போலீஸ் ஸ்டேஷன்லயோ இல்லைன்னா உமன் ஹெல்ப்லைன் நம்பரான ஒன் எயிட் ஒன்லயோ கான்டாக்ட் பண்ணி உங்க கம்ப்ளைண்ட்டை நீங்க ரெஜிஸ்டர் பண்ணலாம். உங்களுக்கு தெரிஞ்ச ஒர்க்கிங் உமன்ஸ்க்கு இந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்க. For more videos follow me. Thank you.